Hi friends, welcome to Sai's Natural Beauty. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஹேர் பேக் உங்கள் ஹேரை மூணு மடங்கு அடர்த்தியாகவும் அண்டு வளரவே இல்லைன்னு சொன்ன உங்கள் ஹேரை ரீக்ரோத் பண்ணுறதுக்கும் எலிவால் மாதிரி இருக்கிற உங்கள் முடியை நல்லா அடர்த்தியாக நல்லா ஹெல்த்தியாக வளர வைக்கிறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை. அப்போ தான் நான் என்ன சொல்லியிருக்கேங்கிறது உங்களுக்கு புரியும். ஸோ ஃபஸ்ட் நான் இதுக்கு என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கற்றாழை தான். ஸோ கற்றாழை வந்து one of the best natural source நம்ம ஹேருக்கு. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நிறையா மினரல்ஸ் இருக்குது. இது வந்து நம்மளோட ஹேரை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் vitamin A, B twelve, C இது எல்லாமே நம்ம ஹேருக்கு வந்து ரொம்ப தேவையான ஒரு விட்டமின். ஸோ இது வந்து நம்மளோட ஹேரோட ஃபாலிக்கிள்ஸை வந்து நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இச்சி ஸ்கேல்ப் ரொம்பவே ஒரு மாதிரி எரியுது, ரெட் ஸ்கின்னாக இருக்குதுன்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு இப்போ வந்து சம்மர் அதிகமாக இருக்குது, வெயில் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால நம்மளுக்கு கலர் லாஸ் ஆகும், ஹேரோட கலர் யூவி ரேஸ்னால் பிரேக்கேஜ் ஆகும், ஹேர் ரஃப் ஆகி ஹேர் ஃபால் அதிகமாகும். ஸோ இதிலலாம் இருந்து நம்மளோட ஹேரை வந்து யூவி ரேஸ்லேருந்து மீட்டு கொண்டு வர்றதுக்கு இந்த கற்றாழை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சோர்ஸாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நான் இது கூட என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா முருங்கை இலை தான். ஸோ முருங்கை இலையில் ஏற்கனவே உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நிறைய அயன் கண்டென்ட் இருக்கும். இரத்த சோகை இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு முருங்கைக்கீரை தான் நிறையா சாப்பிட சொல்லுவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதை நம்ம ஹேர்லேயும் போடும்போது இதில் வந்து நிறைய அயன் இருக்குது அண்டு சிங்க் இருக்குது. இது ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம ஹேரில் வந்து ஃபாலிக்கிளை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து rich nutrients, vitamins, minerals, antioxidant இது எல்லாமே இருக்குது. இது எல்லாமே நம்மளோட ஸ்கால்ப்பை வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். ஸோ ஸ்கால்ப் வந்து ஸ்ட்ரென்த்தாக இருந்தால் தான் ஹேர் வந்து ரொம்ப உடஞ்சி உடஞ்சி அந்தந்து விழுந்து நிறைய அப்படியே ஹேர் ஃபால் ஆகாமல் இருக்கிறதுக்கு யூஸ் ஆகும். ஹேர் ஃபாலிக்கிள்ஸையும் ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்கும். இதன் மூலமாக நம்மளுக்கு ஹேர் ஃபாலும் ரெடியூஸ் ஆகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய vitamin A, B, C, E இது எல்லாமே நம்மளுக்கு ஹேர் க்ரோத்தை நல்லா ஸ்டிமுலேட் பண்ணி கொடுக்கக்கூடியதுக்கு தேவையான விட்டமின்ஸ் தான். ஸோ இது எல்லாமே இதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அமினோ ஆசிட்ஸ் அதிகமாக இருக்குது. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அயன் அண்டு கெரட்டின் இதோட பில்டிங் பிளாக்ஸ் அப்படின்றாங்க. ஸோ அந்த அமினோ ஆசிட்ஸ் இந்த முருங்கை இலையில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நம்ம எல்லோரும் இதை எடுத்துக்கிற போது நம்மளோட ஹேரு, ஸ்கேல்ப்பு எல்லாமே நல்லா ஸ்ட்ராங் ஆகும். அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு ஹேர் ஃபால் ஆகிறதுக்கு வழியே இல்லை. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் எடுத்துக்கோங்க. அண்ட் இன்டேக்காகவுமே எடுத்துக்கோங்க இதை. ஸோ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கற்றாழையுமே நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு எல்லோ கலர் சாறு மாதிரி வரும். ஸோ அந்த சாறை வந்து நம்ம நல்லா வடிய விட்டுறணும். அதுக்கப்புறமா திருப்பி வாஷ் பண்ணிவிட்டு அதோட எட்ஜை கட் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் கட் பண்ணிவிட்டு எடுத்திங்கன்னா ரொம்பவே நல்லது. ஸோ இந்த மாதிரி பியூராக ஒயிட்டாக இருக்கிற மாதிரியான கற்றாழையை நீங்கள் க்ளீன் பண்ணி எடுக்கும் போது பார்த்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய எல்லோ அதெல்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரொம்பவே இச்சி ஸ்கால்ப்பாக இருக்கும், ஒரு மாதிரி இரிட்டேஷனாக எரிச்சலாக இருக்கும், அலர்ஜியாக கூட ஒரு சில பேருக்கு மாறிடும். ஸோ கண்டிப்பாக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை
அதில் இருக்கக்கூடிய அந்த எல்லோ அதை ஃபுல்லாக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள்.
ஸோ நெக்ஸ்ட்டு இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் எடுத்துக்கோங்க. எது எடுத்துட்டாலுமே நல்லா வாஷ் பண்ணிடுங்க. அண்டு முருங்கை இலை எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிடுங்க. டஸ்ட்டு எதுவுமே நம்மளோட ஸ்கால்ப்பை வந்து பாதிச்சிடக்கூடாது. ஸோ நம்ம வந்து ஹேர் பேக் போடுறதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதான். ஏன்னா நம்ம வந்து ஹேரை வந்து க்ளீனாகவும் நல்லா ஹெல்த்தியாகவும் வச்சுக்கிறதுக்கு தான் ஹேர் பேக்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதனால் நம்ம வந்து ரொம்பவே க்ளீனான திங்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணணும். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அண்ட் நம்ம ஹேர் பேக் செய்யும்போது வந்து ரொம்பவே கெட்டியான கன்சிஸ்டன்சியில் பண்ணக்கூடாது. ஆனால் இந்த ஆலோவேரா இந்த மாதிரி நம்ம சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா வாட்டர் எதுவுமே ஆட் பண்ணவே கூடாது. நம்ம மிச்சம் வெந்தயம் இதெல்லாம் நம்ம சேர்க்கும் போது வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். கற்றாழையிலே நிறைய வாட்டர் கண்டென்ட் இருக்கிறதுனால நம்ம ஆட் பண்ண தேவையில்லை. ஸோ நெக்ஸ்ட்டு நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கறி தான், கறி லீவ்ஸ் தான். ஸோ கருவேப்பிலை இதில் பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் நிறையா இருக்குது. ஸோ இது வந்து பீட்டா கரோட்டின், ப்ரோட்டீன் எல்லாமே சேர்ந்து நம்மளோட ஹேரோட ஃபாலிகல்ஸை வந்து ஸ்டிமுலேட் பண்ணி வளர வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நியூ ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ப்ரீமெச்சூர் கிரே ஹேர் இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த கறி லீவ்ஸ். ஸோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு டெக்ஸ்சரில் தான் இருக்கும், பார்க்கவே சூப்பராக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதை எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல கெட்டியான ஒரு ஸ்லைம் அந்த ரேஞ்சுக்கு தான் இருக்கும். இந்த ஹேர் பேக்கு ரொம்பவே சாஃப்டாக இருந்துச்சு, பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாகவும் இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல்லாகவே நல்ல க்ரீனரி அண்ட் அது போக அந்த ஆலோவேரா ஜெல் இது எல்லாமே சேரும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஹேர் பேக் தான் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன ப்ராப்ளமாக இருந்தாலுமே அதை க்யூர் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த ஹேர் பேக்கை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வீக்லி டூ டைம்ஸ் கூட நீங்கள் எடுத்துக்கிறலாம். ஸோ நீங்கள் வந்து எப்படி ஹேர் வாஷ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நீங்கள் எடுத்துக்கிறணும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஹேருக்கு வந்து நல்லா ஆயில் அப்ளை பண்ணிடுங்க. எப்பயுமே நான் சொல்கிறது தான், ஹேருக்கு நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதை ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஹேர் பேக் ட்ரை பண்ணுங்கள். ஸோ வாஷ் பண்ணுறதுக்கும் நல்லா ஈஸியாக இருக்கும். அண்டு அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ட்ரை ஆக்க விடாமல் நம்ம போடுற ஹேர் பேக்னால ரொம்ப ட்ரை ஆகாமவும் நம்ம ஹேர் வந்து இருக்கும். அதுக்கப்புறமா ஷாம்புமே நான் வந்து நல்லா தண்ணியில் டைலூட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள், டைரெக்டாக அப்ளை பண்ண வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் நல்லா உச்சந்தலையில் ஸ்கால்பில் படுற மாதிரி நீங்கள் போடுற ஹேர் பேக்கை போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் நல்லா கிடைக்கும். அண்ட் ஹேரோட எண்ட்ஸ்லேயுமே நல்லா யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களோட ஹேர் வந்து என்ன டெக்ஸ்சரில் இருக்கோ, வேவி ஹேராக இருந்தாலுமே சரி, பட் ஹெல்த்தியாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து மெயின்டைன் ஆகணும்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ஹேர் பேக் ட்ரை பண்ணுங்கள். ரீக்ரோத் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸ்லேயே சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு இது ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.